உங்கள் வாழ்க்கையில் தீராத கவலைகள் உங்களை வாட்டி வதைக்கிறதா? இரவெல்லாம் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்து அடுத்த நாள் காலை சோர்வுடன் எழுகிறீர்களா? எதைத் தொட்டாலும் அது தோல்வியில் முடிகிறது போல, வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இல்லையே என்று விரக்தியில் இருக்கிறீர்களா? ஒரு நிமிடம் உங்கள் மனசாட்சியைத் தொட்டு இந்த கேள்விகளுக்கு ஆம் என்று பதில் வருகிறதென்றால், இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நான் இப்போது சொல்லப் போகும் வெறும் 4 வரிகள் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த துஆவை தினமும் 3 முறை நீங்கள் ஓதினால் போதும். உங்கள் மன அமைதி மீண்டும் மலரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத பல அதிசயங்கள் நடந்தேறும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, பலரின் அனுபவ உண்மை. நம்மில் பலருக்கு பிரச்சனைகள் என்பது ஒரு தொடர்கதை போல. ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்தது காத்திருக்கும். வேலை கிடைக்காமல் தவிப்பது, கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளால் நிம்மதியில்லாமல் போவது, குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்தாமல் பின்தங்குவது என்று ஒவ்வொரு கவலையும் நம் உள்ளத்தை இரும்புக் கரம் கொண்டு அழுத்துகிறது. ஆனால் கவலை வேண்டாம். இஸ்லாம் நமக்கு எப்பொழுதும் எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த வழிகாட்டலை வழங்குகிறது. allah தன் திருமறையில் மிக அழகாக கூறுகிறான், நிச்சயமாக என் நினைவால் உள்ளங்கள் அமைதியடையும். ஆம், நம்முடைய உள்ளத்தின் உண்மையான அமைதி அல்லாஹ்வை நினைவு கூர்வதில்தான் இருக்கிறது. அந்த அமைதியை அடைவதற்கான ஒரு சிறிய ஆனால் மகத்தான சாவிதான் சூரத்துல் இக்லாஸ். இது குரானின் 112வது அத்தியாயம். வெறும் 4 வசனங்கள் மட்டுமே கொண்டது. ஆனால் அதன் பொருள் ஆழமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூராவை குரானின் ஒரு 1/3 பங்கு என்று வர்ணித்தார்கள். இது சாதாரணமாகச் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. குரானின் முக்கிய சாரம், அதாவது அல்லாஹ்வின் ஏகத்துவம் மற்றும் தூய்மையான நம்பிக்கை ஆகியவற்றை இந்த 4 வசனங்கள் மிகத் தெளிவாக பேசுகின்றன. இதை ஓதுவதன் மூலம் நாம் அல்லாஹ்வின் ஒருமைத்துவத்தை முழுமையாக உணர்ந்து நம் உள்ளத்தில் உள்ள சந்தேகங்கள், குழப்பங்கள், உலக ஆசைகள் அனைத்தையும் நீக்கி தூய்மைப்படுத்துகிறோம். நபியே, நீர் கூறுவீராக, allah அவன் ஒருவனே. allah எவரிடத்தும் தேவையற்றவன். அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவுமில்லை. அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. இதை வெறும் வார்த்தைகளாக உச்சரிக்காதீர்கள். மெதுவாக உங்கள் மூச்சை உள்ளிழுத்து ஒவ்வொரு வார்த்தையின் அர்த்தத்தையும் உங்கள் மனதில் பதிய வைத்து சொல்லுங்கள்.